ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. நான் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனல்ல தினசரி நாள் காட்டி, அதாவது daily sheetcalendar அப்படின்னு சொல்லுவோம், எல்லார் வீடுகளையும் இருக்கும். அதுல வரக்கூடிய மேல் நோக்கு நாள், சமநோக்கு நாள், கீழ் நோக்கு நாள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பத்தி ஒரு சின்ன விளக்கம் பார்க்க போறோம். நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, பொதுவாகவே இந்த நாள் காட்டியில இந்த மேல் நோக்கு நாள் கீழ் நோக்கு நாள்லாம் போட்டிருக்கோம். நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், மேல் நோக்கு நாள்னா நல்ல நாள், சமநோக்கு நாள்னா அன்னைக்கு நாள் சுமாரா இருக்கும், கீழ் நோக்கு நாள் அப்படின்னா கெடுதலான நாள், அன்னைக்கு நம்ம எதையும் செய்யக்கூடாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அப்படி கிடையாது. அது எந்த மாதிரி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா, அன்னைக்கு என்ன நட்சத்திரம், அந்த தினம் என்ன நட்சத்திரம் வருதோ அதோட அடிப்படையில தான் அந்த நாள் வந்து கணக்கிடப்படுது. நட்சத்திரம் எத்தனை? மொத்தம் 27 நட்சத்திரம். ராசி மண்டல அடிப்படையில மூணா பிரிச்சிருக்காங்க. அந்த மூணு என்னென்ன அப்படின்னா, ஊர்த்துவமுக நட்சத்திரம், அதோமுக நட்சத்திரம், திரியமுக நட்சத்திரம் அப்படின்னு மூணா பிரிச்சிருக்காங்க. அதுல ரோகிணி, திருவாதிரை, பூசம், உத்திரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி அப்படின்னு சொல்லக்கூடிய 9 நட்சத்திரமும் ஊர்த்துவமுக நட்சத்திரங்கள்னு சொல்றோம். இந்த நட்சத்திரம் அந்த தினத்துல வந்ததுன்னா அன்றைய நாள் மேல்நோக்கு நாள் அப்படின்னு சொல்றோம். சரி, அந்த மேல்நோக்கு நாள் அப்படின்னா அன்னைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, மேல் நோக்கி வளர்கின்ற பயிர்களுக்காக விதை விதைக்கிறது, மரங்களை நடுறது, சின்ன சின்ன செடி குட்டி கன்றுகளை நடுறது, இதுதான் வந்து மேல் நோக்கு நாள செய்யறோம். அது மட்டும் இல்ல, மேல் நோக்கி எழக்கூடிய கட்டிடங்கள், வீடு, உயரமான மதில் போன்ற கட்டிடங்கள், பெரிய பெரிய தொழிற்சாலைகள், இந்த மாதிரி கட்டிடங்கள்லாம் கட்டுறதுக்கு உரிய நாளும் இந்த மேல் நோக்கு நாள் தான். இரண்டாவதாக பரணி, கிருத்திகை, ஆயில்யம், மகம், பூரம், விசாகம், மூலம், பூராடம், பூரட்டாதி அப்படிங்கிற 9 நட்சத்திரம். அந்த 9 நட்சத்திரத்தை அதோமுக நட்சத்திரங்கள்னு சொல்றோம். அதோமுக நட்சத்திரங்கள் அப்படின்னா கீழ்நோக்கு நாள் அப்படின்னு பொருள். இந்த நாள்ல நம்ம என்ன பண்ணணும், கீழ் நோக்கி செய்யக்கூடிய வேலைகள், அதாவது கிணறு வெட்டுறது, புதையல் தேடுறது, சுரங்க பணிகள் செய்யறது, பூமிக்கடியில வளரக்கூடிய கிழங்கு வகை செடிகளை பயிரிடுறது, அந்த மாதிரியான பணிகளை செய்யறதுக்கு அந்த நாள் உகந்த நாள். சரி, அப்ப மூன்றாவது 9ஆ பிரிக்கப்பட்ட நட்சத்திரங்கள் என்னன்னா, அஸ்வினி, மிருகசீரிஷம், புனர்பூசம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, அனுஷம், கேட்டை, ரேவதி ஆகிய 9 நட்சத்திரங்களை திரியமுக நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்றோம். சரி, இந்த திரியமுக நட்சத்திரங்கள் வர நாள் என்ன நாள்? சமநோக்கு நாள். அப்ப சமநோக்கு நாள்னா சமமான தளத்துல, அதாவது வாகனங்கள், கார், பைக்கு இதெல்லாம் வாங்குற நாள், செல்ல பிராணிகள் ஆடு மாடு காளை இதெல்லாம் வாங்குற நாள், சாலை அமைக்கிறது, வாசக்கால் வைக்கிறது, வயல்ல ஏறு விழுறது, அதாவது சமமா செய்யக்கூடிய வேலை, நிலப்பகுதியில வயல்ல ஏறு உழுகிறது, இது மாதிரியான பணிகள் செய்யறது உத்தமம். இந்த மாதிரி நம்ம பணிகளை நினைவுல வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்த நாள் எந்த நட்சத்திரம் வந்தா என்ன நாள், அந்த சமநோக்கு நாள்னா என்ன செய்யலாம், மேல் நோக்கு நாள்னா என்னென்ன பணிகள் செய்யலாம், கீழ் நோக்கு நாள்னா என்னென்ன பணிகள் செஞ்சா அதிக பலன் கிடைக்கும். இது மாதிரி எளிமையான விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அந்த நாளுக்கு ஏற்ற மாதிரி பலன் அதிகமாக கிடைக்கக்கூடிய விஷயங்களை நம்ம குறிப்பிட்ட நாள்ல செய்யணுன்றதுக்காக தான் அப்பதான் ஈடுபடும் பொழுது அந்த பணியில முழு வெற்றி காண முடியும்னு நம்மளுடைய முன்னோர்கள் பல விஷயங்களை மிக நுணுக்கமா அலசி ஆராய்ஞ்சு அனுபவபூர்வமா விளக்கி வச்சிருக்காங்க. நாம தான் அதை சரியா பயன்படுத்தாம அலட்சியப்படுத்திட்டு இருக்கோம். இந்த சிறு தகவல் எனக்கும் இப்பதான் இன்னைக்கு தான் தெரியும். நான் தெரிஞ்ச உடனே இதை பதிவிடுறேன். நம்ம ஆன்மீக அன்பர்கள் இந்த மாதிரி இதுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம இன்னும் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதோட லிங்க் அனுப்பி எல்லாரையும் பார்த்து எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு அந்தந்த நாள்ல கரெக்டான தினங்கள்ல கரெக்டான பணிகளை தொடங்கி நம்ம அந்த காரியங்களை செஞ்சு வெற்றி பெறணும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிறேன். அனைத்து ஆன்மீக அன்பர்களும் இந்த பதிவு மூலமா பலன் பெறுவீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.